Tirunelveli மாவட்டம் அம்பாசமுத்திரம் தாலுகா அயன் சிங்கம்பட்டி அருள்மிகு சுவாமி ஸ்ரீ சங்கிலிபூதத்தார் கோவில் மாசி மாத மகா சிவராத்திரி திருவிழா சிறப்பு நடைமுறைகள். சிவமைந்தர் ராஜமன்னர் ஐயம் அருள்மிகு சுவாமி ஸ்ரீ சங்கிலி உத்தரவுப்படி மாசி மாத சிவராத்திரி திருவிழா நேரம் தவிர மற்ற மாத காலங்கள் முழுவதும் திறந்த வெளியாக இருக்கும். அயன் சிங்கம்பட்டி ஆலயத்தில் காலம் காலமாக zamin singampatti சமஸ்தான ஆஸ்தான ஜோதிடரான புளிய மரத்தடி ஜோதிடர் குறித்து தரும் நல்ல நாளில் சுப முகூர்த்தத்தில் கால்நாட்டு விழா எனப்படும் பந்தல் கால் ஊன்றப்படும் தினத்திலிருந்து திருவிழா தொடங்கிவிடும். அன்று முதல் விரதம் தொடங்க ஆரம்பிக்கும் சிங்கம்பட்டி வாழ் மக்கள் வெளியூர்களில் தங்க மாட்டார்கள். எங்கு சென்றாலும் இரவுக்குள் வீடு திரும்பி விடுவார்கள். கால்நாட்டு விழா தொடங்கி சிவராத்திரி 3 நாள் திருவிழா சிறப்பாக முடிந்து ஒரு வாரம் கழித்து 8ஆம் திருநாள் பூஜை முடியும் வரை வீடுகளில் அசைவம் சமைக்க மாட்டார்கள். பழைய சோறு கறி உண்ண மாட்டார்கள். காலை இரவு 2 வேளையும் இட்லி தோசைதான் விரதம் இருப்போருக்கு உணவு. ஆண்டு முழுதும் வெயில் மழையில் காய்ந்து கரைந்து இருக்கும் அனைத்து சுவாமிகளின் பீடங்களும் சுத்தப்படுத்தப்பட்டு புது செம்மண் கொண்டு பாரம்பரிய வழக்கப்படி சிறப்பாக புனரமைக்கப்பட்டு சுண்ணாம்பு பூசப்பட்டு கம்பீரமாக புத்துருவாக்கம் பெறும் சுவாமிகளின் பிரம்மாண்ட பீடங்கள் அனைத்தும் காண்போரை கரம் தூக்கி தொழ வைக்கும். சுத்த சைவரான சுவாமி சங்கிலி பூதத்தாரின் ஆலயத்தில் அம்மன்கள் முதலான அனைத்து பரிவார சுவாமிகளுக்குமே ஆடு கோழி பலி கிடையாது என்பதால் சிங்கம்பட்டி மக்களும் சுவாமி தரிசனம் செய்ய வரும் வெளியூர் பக்தர்களும் 21 அடி உயர விஸ்வரூப ஐயனுக்கு பல வண்ண பட்டுகளையும் எடை மிகுந்த பிரம்மாண்ட வண்ண பூக்களால் ஆன மாலைகளையும் பல ஆயிரம் எண்ணிக்கை கொண்ட எலுமிச்சைகள் வடைகள் கோர்த்த மாலைகள் அணிவித்து வேண்டுவார்கள் என்பதாலும் அவரவர் வயல்களில் விளைந்த மற்றும் விலைக்கு வாங்கி வரும் வாழைப்பழக்குலைகளை கோவில் முழுதும் பந்தல் கம்புகளில் கட்டுவர் என்பதாலும் பாரம் தாங்குமாறு மிக உறுதியாக பந்தல் அமைக்கப்படும். சிவராத்திரி தினம் காலை நேரத்தில் சங்கிலி எடுக்க அயன் சிங்கம்பட்டி ஆலயத்தில் இருந்து கிளம்பும் சாமி கொண்டாடியானவர் நடைப்பயணமாக பழைய ஜமீன் காட்டுப்பாதை வழியாக காரையார் சொரிமுத்து ஐயனார் கோவிலுக்கு செல்வார். அவர் சொரிமுத்து ஐயனார் கோவில் சென்று ஆற்றில் குளித்து அனைத்து தெய்வங்களையும் வழிபட்டு சங்கிலி எடுத்து கிளம்பும் நேரம் வரை மற்ற பக்தர்கள் கோவிலுக்கு அனுமதிக்கப்பட மாட்டார்கள்.
காரையாற்றில் அமைக்கப்பட்டு இருக்கும் பாலத்தின் அக்கரையிலே கயிறு கட்டி தடுக்கப்படும் பக்தர்கள் சாமி கொண்டாடி கோவிலை விட்டு கிளம்பிய பின்னரே sorimuthu ayyanar ஆலய வளாகம் செல்ல அனுமதிக்கப்படுவார்கள். சங்கிலி எடுத்து வரும் சுவாமி காரையாறில் இருந்து காட்டுப்பாதையாக கிளம்பி அதே மதியம் 3 மணி அளவில் மேலச்சங்கிலி எனப்படும் zamin singampatti மக்களுக்கு கீழச்சங்கிலி என்று அழைக்கப்படும் அயன் சிங்கம்பட்டி மக்களும் அவரவர் ஊர்களுக்கு பாத்தியப்பட்ட வளையங்கள், குண்டாந்தடிகள், 3 விரல் தடிமனான ஆளுயர கருந்தேக்கு கம்புகள், கழிகள், பலதரப்பட்ட வடிவிலான பித்தளை வெண்கல விளக்குகள், தாம்பழங்கள், தீபாராதனை தட்டுகள், அலங்கார பொருட்கள், பல வண்ண பட்டுக்கள் அடங்கிய ஆபரண பெட்டிகளை மேலதாளங்களோடு 2 ஊர் ஆற்றங்கரைகளுக்கு எடுத்துச் செல்வர். அனைவரும் ஆற்றில் குளித்து பூஜை செய்துவிட்டு ஆபரண பெட்டிகளில் மடித்து வைக்கப்பட்டிருக்கும் பல வண்ண பட்டுகளையும் வெளியே எடுத்து ஆராய்ந்து நல்ல பட்டுக்களை ஆற்றில் அலசி பாறைகளில் விரித்து வெயிலில் காய போடுவர். பழைய பட்டுகளை ஆற்றோடு விட்டு விடுவர். வளையங்கள், குண்டாந்தடிகள், ஆளுயர கருந்தேக்கு கம்புகள், கழிகள், பலதரப்பட்ட வடிவிலான பித்தளை வெண்கல விளக்குகள், தாம்பலங்கள், தீபாராதனை தட்டுகள், அலங்கார பொருள் ஆபரண பெட்டிகள் அனைத்தையும் பழைய பிசுக்கள் போக ஆற்றில் நன்றாக தேய்த்து கழுவி காய வைத்து சந்தனம், திருநீறு, குங்குமம் பூசி பூ மாலைகள் அணிவித்து தயாராக வைத்துக் கொள்வர். ஆபரண பெட்டிக்குள் விளக்குகள் மற்றும் பித்தளை வெண்கல சாமான்களையும் மடித்து எடுத்து வைத்துள்ள காய்ந்த பட்டுகளையும் மீண்டும் அடுக்கி வைத்து விடுவர். மாலை 5:30 மணி அளவில் இவ்வளவு வேலைகளும் முடித்துவிட்டு 2 ஊர் மக்களும் அவரவர் கரைகளில் சாமி வரவேற்க காத்திருப்பர். உயரமான பாறைகளில் ஏறி சாமி தொலைவில் வரும்போதே பார்த்துவிடும் இளவட்டங்கள் வெடிவேட்டுகள் போட்டு அனைவரையும் உஷார்படுத்துவர். 2 ஊர் கரைகளிலும் மேலதாளங்கள் முழங்க சாமி கொண்டாடி ஆற்றில் இறங்கி கீழச்சங்கிலி கரை அடைந்து மக்களோடு கோவில் நோக்கி செல்வார். மேலச்சங்கிலி மக்கள் zamin singampatti வழியாக பெண்கள் குலவையிட மேலதாளங்கள் முழங்க வேட்டுச் சத்தத்தோடு ஆபரண பெட்டிகள், வளையங்கள், குண்டாந்தடிகள், கம்புகள் சுமந்து ஆலயம் அடையும் நேரம் கீழச்சங்கிலி மக்களும் அவரவர் ஊர் வழியாக சாமியை அழைத்து கொண்டு அயன் சிங்கம்பட்டி ஆலயம் வந்து அடைவர். 2 பெருங்கடல்கள் கலப்பந்து போல ஆரவாரத்துடன் 2 ஊர் மக்களும் கோவிலுக்குள் ஒன்றாக சென்றதும் சாமி கொண்டாடி சுவாமி திருவடியில் சங்கிலியை வைக்க zamin singampatti சமஸ்தான ஆஸ்தான அர்ச்சகர் தமது குழுவினரோடு பூஜை புனஸ்காரங்கள் செய்து தீபாராதனை காட்டி அனைத்து சுவாமிகளுக்கும் சந்தனம் குங்குமம் தெளித்து தீர்த்த குடங்கள் மேலேற்றுவார்.
சுவாமி தரிசனம் முடிந்து கூட்டம் களைய ஆரம்பித்தவுடன் வல்லரக்கன் கதை பாடி தொடங்கும் வில்லுப்பாட்டு 3 நாட்கள் அனைத்து சுவாமிகளுக்கும் தொடர்ந்து பாடப்படும். முதல் தினமான சிவராத்திரி இரவன்று பெரும்பாலானோர் கோவிலிலே இரவு முழுவதும் தங்கிவிடுவர். இரண்டாம் நாள் துளசி மூடுகளை அனைத்து சுவாமி பீடங்களையும் சுற்றி கட்டி பட்டுக்கள் சார்த்தி அலங்காரம் செய்ய தொடங்குவர். மூன்றாம் நாள் காலை முதலே பல ஊர் பக்தர்களும் வேண்டுதல் காணிக்கைகளாக புதுப்பட்டுகள், பல வண்ண மாலைகள், பழக்குலைகள், எலுமிச்சை வடை மாலைகளோடு வரிசையாக வர அனைத்தும் ஐயனுக்கு அணிவித்து அழகு செய்யப்படும். 10 மணி அளவில் singampatti zamindar மேதகு மகாராஜா TNS murugadass theerthapathi அவர்கள் படை பரிவாரங்களுடன் வந்து தரிசனம் செய்யும் நேரத்தில் இரண்டாவது முறை தீபாராதனை காண்பிக்கப்படும். பகல் பொழுது முழுதும் சாறை சாறையாக பல ஊர் பக்தர்களும் வேண்டுதல் காணிக்கைகளோடு கோவிலில் வந்து குவிந்து கொண்டே இருப்பார்கள். மாலை 6 மணி அளவில் சுவாமி சங்கிலி பூதத்தார் கதை பாடும் போதே பலரும் அருள் வந்து ஆடி சங்கிலி எடுத்து அடிக்க வில்லுப்பாட்டு முடிந்ததும் மேலத்தாளங்கள் முழங்க ஐயனுக்கு மூன்றாவது முறையாக தீப ஆராதனை காட்ட திருவிழா இனிதே முடிவு பெறும். அனைவரும் வருக, ஐயன் அருள் பெறுக. singampatti அருள்மிகு சுவாமி சங்கிலி பூதத்தார் கோவிலில் பல நூற்றாண்டுகளாய் 3 நாள் திருவிழாவாக சிறப்பாக நடந்து வரும் மாசி மாத மகா சிவராத்திரி திருவிழாவிற்கு காட்டுப்பாதை வழியாக நடைப்பயணமாகவே சாமி கொண்டாடியால் தனியாகவே சங்கிலி எடுத்து வரப்படுகிறது. 2010ஆம் ஆண்டு அவ்வாறு சங்கிலி எடுக்கச் சென்ற வயதான முதியவர் சாமி கொண்டாடி இரவு நேரமாகியும் திரும்பாததால் காட்டினுள் சென்று தேடி பார்க்கலாம் என்று கோவில் நிர்வாகத்தினர் முடிவெடுத்து புறப்பட முயன்றபோது காட்டில் வழி தெரியாமல் சென்றுவிட்ட அந்த பெரியவரை ஆடு ஒன்று வழிகாட்டி கோயிலுக்கு அழைத்து வந்தது. பின் திருவிழா முடியும் வரை கோவிலில் சங்கிலி பூதத்தாரின் பிரம்மாண்ட பீடத்தின் அருகிலே இருந்து அந்த ஆடு பின் யார் கண்ணிலும் படாமல் மறைந்து போனது. சங்கிலி பூதத்தாரே ஆடு வடிவில் வந்து சென்றதாக அனைத்து நெல்லை மாவட்ட பத்திரிகை பதிப்புகளிலும் பரபரப்பு செய்தியாக வந்தது. வேட்டையாடும் கொடும் மிருகங்கள் வாழும் கடும் காட்டில் ஆடு அலைவது என்பது ஆச்சரியமான அதிசயமாகும். எல்லாம் ஐயன் அருள், சிவமயம், விஷ்ணு சகாயம். உள்ளூர் செய்திகளை உங்களுக்கு தொடர்ந்து வழங்க எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.